பாகிஸ்தான் விமானம் இந்தியா விமானப்படையினரால் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்றது. இந்த சுட்டு வீழ்த்தப்பட்ட பாகிஸ்தான் விமானத்தை பாகிஸ்தான் தரப்பு மறுப்பது ஏன் தொடர்பான தகவல் ஒன்றை என்று JAFFNA Tamil டிவியினூடாக என்று பார்ப்போம் வாருங்கள். இந்திய விமானப்படையினால் சுட்டு வீழ்த்தப்பட்ட பாகிஸ்தான் போர் விமானத்தின் புகைப்படம் இன்று வெளியிடப்பட்டிருக்கின்றது. புல்வாமா தாக்குதல் படை தாக்குதல்களில் 40 CRF வீரர்கள் கொல்லப்பட்டனர். பாகிஸ்தானில் இருந்து செயல்படும் AE Mohammed என்ற பயங்கரவாத அமைப்பு இந்த கொடூர தாக்குதலை நடத்தியது. இதனால் இந்தியா முழுவதும் கொந்தளிப்பு நிலை ஏற்பட்டது. இதற்கு பதிலடி கொடுக்க நினைத்த இந்திய பாதுகாப்புத்துறை கடந்த சில நாட்களுக்கு முன் எல்லையை ஒட்டிய பகுதிகளில் AE Mohammed பயங்கரவாத முகாமில் குண்டு வீசியது. இதில் ஏராளமான பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாக செய்திகள் வெளியாகி இருந்தன. இந்த நிலையில் பாகிஸ்தான் போர் விமானம் இந்திய எல்லைக்குள் புகுந்தது. F-16 ரக விமானங்கள் அதை இந்திய விமானப்படை சுட்டு வீழ்த்தி இருக்கின்றது. அந்த விமானத்தின் உடைந்த பாகங்கள் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் விழுந்தன. முதலில் அதை பாகிஸ்தான் மறுத்து வந்தது. அது இந்திய விமானத்தின் பாகமென சமூக வலைத்தளங்களில் செய்தியையும் பரப்பியது. அதற்கு விளக்கமளிக்கும் விதமாக அது பாகிஸ்தானின் F-16 ரக போர் விமானம்தான் என்பதற்கான புகைப்படம் அதை உறுதிப்படுத்தும் விதமாக F-16 ரக விமானத்தின் என்ஜின் வடிவமைப்பு புகைப்படமாக வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதைத் தொடர்ந்து பாகிஸ்தான் F-16 போர் விமானம் எல்லை மீறியது, சுட்டு வீழ்த்தினோம், ஆதாரம் இதோ இந்தியா காட்டுகின்றது அதிரடி. பாகிஸ்தானுடன் போர் பதட்டம் ஏற்பட்டுள்ள சூழ்நிலையில் இந்திய முப்படைகளின் சார்பில் இன்று இரவு 7 மணிக்கு செய்தியாளர் சந்திப்பு நடத்தப்பட்டது. இராணுவம் சார்பில் மேஜர் ஜெனரல் சுரேந்திர சிங், விமானப்படை சார்பில் RK Kapoor, கடற்படை சார்பில் தல்பீர் சிங் ஆகியோர் டெல்லியில் இன்று இரவு 7 மணிக்கு கூட்டாக நிருபர்களிடம் பேட்டியளித்தனர். RK Kapoor கூறியது, 27ஆம் திகதி பாகிஸ்தான் விமானப்படை இந்திய வான் எல்லையை கடந்து வந்தன. ராஜாரி பகுதியில் எல்லையை கடந்த பாகிஸ்தான் போர் விமானங்கள் வந்தன. MiG-21 bison, Mirage 2000 உள்ளிட்ட இந்திய விமானங்கள் அவற்றை வழிமறித்தன. இதையடுத்து பாகிஸ்தான் விமானப்படை விமானங்கள் இந்திய நிலைகளை குறிவைத்து தாக்கின. இருப்பினும் பாகிஸ்தான் விமானப்படையினால் எந்த சேதத்தையும் விளைவிக்க முடியவில்லை. பாகிஸ்தானின் F-16 ரக விமானம் ஒன்று நமது MiG-21 bison விமானத்தினால் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்றது. இந்த பணியின் போது இந்திய விமானப்படையின் MiG-21 bison விமானம் மாயமாக இருக்கின்றது. இந்திய விமானியொருவர் பரசூட்டில் பாகிஸ்தான் எல்லைக்குள் குதித்த போது அந்த நாட்டு இராணுவத்தினால் பிடிக்கப்பட்டார். நம்மால் சுட்டு வீழ்த்தப்பட்ட F-16 போர் விமானத்திலிருந்து 2 விமானிகள் பரசூட்டிலிருந்து அந்த நாட்டு எல்லைக்குள் குதித்தனர்.
இரு இந்திய விமானிகள் இருப்பதாக பாகிஸ்தான் கூறியது. ஆனால் மாலையில் தான் ஒரு விமானி மட்டும் தங்களிடம் இருப்பதாக பாகிஸ்தான் ஒப்புக்கொண்டிருக்கின்றது. பாகிஸ்தான் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டதற்கான ஆதாரம் எங்களிடம் இருக்கின்றது. ராஜேரி கிழக்கு பகுதியில் F-16 விமானத்தில் பயன்படுத்தப்படும் விண்வெளி தாக்குதலுக்கான ஏவுகணையின் பகுதிகள் மீட்கப்பட்டது. F-16 விமானம் பாகிஸ்தானுக்குள் வீழ்ந்தது. ஆனால் அந்த விமானத்தில் இருந்த ஏவுகணையின் ஒரு பகுதி நம்மிடம் சிக்கியிருக்கின்றது. இது முக்கிய ஆதாரமாகும். இந்திய விமானப்படை எந்த சவாலையும் எதிர்கொள்ள தயாராக இருக்கின்றது. விங் கமாண்டர் அபிநந்தை நாளை விடுதலை செய்வதாக பாகிஸ்தான் கூறியது வரவேற்கின்றோம். இவ்வாறு அவர் தெரிவித்திருக்கின்றார். இதையடுத்து பாகிஸ்தான் விமானத்திலிருந்து தகர்க்கப்பட்டு விழுந்த கண்டெடுக்கப்பட்ட ஏவுகணை துண்டுகளை பத்திரிகையாளர்களிடம் காண்பிக்கப்பட்டது. இது F-16 ரக விமானங்களில் மட்டுமே பயன்படுத்தக்கூடிய ஒரு ஏவுகணையாகும். விமானப்படை, தரப்படை மற்றும் கப்பல் படை ஆகிய முப்படைகளின் பிரதிநிதிகள் இன்று மாலை 5 மணிக்கு டெல்லியில் பத்திரிகையாளர்களை சந்தித்த உள்ளதாக அறிவித்தனர். இந்த நிலையில் அபிந்தனை விடுதலை செய்வதாக பாகிஸ்தான் பிரதமர் இம்ரான்கான் இன்று மாலை 4:30 மணியளவில் அறிவித்திருக்கின்றார். இதையடுத்து பத்திரிகையாளர் சந்திப்பு 7 மணிக்கு ஒத்திவைக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இன்று நாங்கள் பார்த்த விடயம், பாகிஸ்தானின் F-16 போர் விமானம் எல்லை மீறியது, சுட்டு வீழ்த்தினோம், ஆதாரம் இதோ, இந்தியா அதிரடி தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக பார்த்திருந்தோம். எமது இந்த தகவல்களை நீங்கள் பார்த்துவிட்டு உங்கள் கருத்துக்களை எமக்கு தாருங்கள். இதுபோன்ற பல்வேறு தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு JAFFNA Tamil டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.